www.fresherslight.com இந்த சைட்டில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாமே வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டுருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாகவே தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேஜே இருக்கும். அதில் கரண்ட்டாக இப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்கோ எல்லாமே வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் உங்கள் மொபைலில் டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். www.fresherslight.com. Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து 38 மாவட்டத்துலேயும் இருக்கக்கூடிய ரேஷன் கடை விற்பனையாளர் அண்ட் கட்டுநர் கேட்டகரியில் 6500 வேக்கன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் நிறைய பேர் வந்து இதுக்கான ரிசல்ட்டு, இதுக்கான இன்டர்வியூ செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ ப்ரோ வரும் அண்ட் இதுக்கான ரிசல்ட் வந்து எப்படி வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறது, எப்படி பார்க்குறது அப்படின்ற மாதிரி. அண்ட் நிறைய பேர் வந்து இதுக்கான ரிசல்ட் வந்த பிறகு எங்களுக்கான பணி நியமனம் வந்து எப்போ வந்து கொடுப்பாங்க, பணி ஆர்டர் வந்து எப்போ கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய டவுட் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அது எல்லாமே வந்து கிளாரிஃபை பண்ணுற வீடியோவாக தான் இது இருக்க போகுது. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், இந்த ரேஷன் கடை நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஜிஓ வந்து அஃபீஷியலாக வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஜிஓவில் வந்து இந்த ரேஷன் கடை வேலையை வந்து எப்பப்போ என்ன பண்ணணும், எந்தெந்த டேட்டில் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அஃபீஷியலாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதாச்சும் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணணும், இதுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைனில் எப்போ ஸ்டார்ட் ஆகும், ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ முடியும், தென் அதுக்கப்புறம் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து எப்போ வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, தென் அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு வந்து எப்போ எந்த டேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், எப்போ வந்து முடியும், தென் அதுக்கப்புறம் வந்து அந்த இன்டர்வியூவில் வந்து செலெக்ஷனான லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ரெடி பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதன் ஆர்டர் படி தான் வந்து இப்போ எல்லாமே வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி வந்து கரெக்டாக வந்து 15ஆம் தேதி டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த டைம்லேருந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து அவங்க ரெடி பண்ண போகிறாங்கன்னா, அதாச்சும் அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா 2 ஜான்வரியிலேருந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிசல்ட்டு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 2 ஜான்வரிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அப்பப்போ அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ரெடியான லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 3 ஜனவரிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டிக்கு வந்து அஃபீஷியலாக வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து 2ஆம் தேதிக்கு மேலே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ 3ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்தந்த கம்யூனிட்டிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா, அதாச்சும் ஜான் செகண்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா 31ஆம் தேதி ஜனவரி 2ஆம் தேதி, ஜனவரி 6ஆம் தேதிலாம் வந்து இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ரிசல்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் வீக்கில் தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிடுங்க. அண்ட் then இதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் வீக்கில் வந்துடும். ஓகே, ஸோ அப்போ வந்து இதோட ரிசல்ட் வந்து நாங்கள் எப்படி பார்க்குறது, எப்படி வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களோட டிஆர்பி போர்டு, அதாச்சும் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் டிஆர்பி போர்டுலேருந்து உங்களுக்கு மொபைல் மெசேஜ் மூலமாகவோ இல்லைனா வந்து இமெயில் மூலமாகவோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணலாம். அது மூலமாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 38 மாவட்டத்துலேயும் வந்து அஃபீஷியலாக வந்து டிஸ்ட்ரிக்ட் சைட் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு தெரியலனா அந்த 38 மாவட்டத்தோட லிங்க் டீட்டெயில் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதுக்கேற்ற மாதிரி கிளிக் பண்ணி கூட வந்து நீங்கள் இப்போவே வந்து அதை ஃபைன் பண்ணி வச்சுக்கோங்க. Because result வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பிடிஎஃபாகவே வந்து கொடுக்குறதுக்கு கூட வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அது மூலமாகவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா இல்லையான்றதை கூட வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தென் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணி நியமனம் வந்து எப்போ கொடுப்பாங்கன்னா, நீங்கள் செலெக்ஷன் ஆகிட்டீங்க அப்படின்னா தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட டிஆர்பி போர்ட்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபியூ டேஸ்லேயே வந்து உங்களுக்கு அனௌன்ஸும் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தர் ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து கூட்டுறவுத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ராசஸுமே வந்து அவங்க குயிக்காக வந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை தாண்டியும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக ரேஷன் கடை வேலைக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மஸ்ட்டாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.